ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, சனி பயிற்சியினால் சில ராசிகளுக்கு கெடுபலன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணுன்னு நிறையா பேர் கேட்குறாங்க. இப்போ சனி பயிற்சி மட்டும் இல்லை, சந்திரன் பயிற்சி, சூரியன் பயிற்சி, அப்படி எந்த கிரகமானாலுமே நன்மை தீமைகள் உண்டு. ஆனால் எப்படி இதை இது பண்ணுறது அப்படின்னா, இப்போ பயிற்சியாகிற கிரகம் அந்த இடத்துல உள்ள கிரகத்தினோட தசா புத்தி அந்தரங்கள் நடந்தால் நீண்ட நாள்களுக்கு இது கெடுபலன்களோ நன்மையோ அளிக்கும். இல்லை அப்படின்னா, இது எது இல்லை அப்படின்னா தற்காலிகமாக தான் நம்மளுக்கு வந்து ஒரு ப நன்மையோ தீமையோ கொடுக்கும். சரி, அப்படி ஒரு பாதிப்பு கொடுக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் இந்த பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சனிப்பயிற்சிக்கும் ஒவ்வொரு மாதிரி இல்லை. உங்கள் வாழ்நாளில் எத்தனை முறை சனிப்பெயர்ச்சி வந்தாலும் சரி, அப்போ இந்த பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த பரிகாரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முழு நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாதவங்க யாருமே இதை செய்ய வேண்டாம், அதனால் எந்த பயனும் இல்லை. முழு நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு நிச்சயம் நற்பலன்களே நடக்கும். சரி, இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டின் அருகில் உள்ள ஒரு மாரியம்மன் கோயிலில் தேர்ந்தெடுத்துக்குங்க. அது பார்த்திங்கன்னா என்ன எந்த மாரியம்மன் கோயில் வேணால் இருக்கலாம். நிறைய மாரியம்மன் கோயில் இருக்கும். இது இந்த கோயிலாக அந்த கோயிலான்னு யாரும் கேட்க வேண்டாம். உங்கள் வீட்டு அருகில் எந்த மாரியம்மன் கோயில் இருந்தாலும் அந்த மாரியம்மன் கோயிலில் ஒன்றா திங்கக்கிழமை அல்லது சனிக்கிழமை காலை ஆறு டு ஏழு இந்த நேரங்களை தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்படி முடியாதவங்க உங்களுக்கு சௌகரியமான நேரங்களில் சென்று வழிபடலாம். குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு தீபம் மாரியம்மன் கோயிலில் போய் ரெண்டு தீபம், அதிகபட்சம் உங்கள் வயதுக்கு ஏற்ற தீபம். வயதுக்கேற்ற தீபம் அப்படின்னா உங்களுக்கு வயது இருபத்தஞ்சுன்னா இருபத்தஞ்சி விளக்கு எடுத்துக்கணும். அல்ல அவ்வளோ முடியாது அப்படிங்கிறீங்க, இரண்டு விளக்கு ஏற்றுனா போதும். சுத்தமான நெய் அல்லது நல்லெண்ணெய் இதை இப்போ வாங்கிக்கணும். இதில் தான் தீபம் ஏற்றணும். ஏற்றிட்டு தயிர் சாதம் அல்லது எலுமிச்சம் சாதம், இந்த இரண்டு சாதங்கள் ஏதோ ஒன்று அம்மன் படைத்துட்டு குறைந்தபட்சம் வயிறார கொடுக்கணும். ஆனால் இந்த அன்னதானத்தை பார்த்திங்கன்னா குறைஞ்சது எட்டு நபர்லேருந்து பத்து நபர்களுக்கு கொடுக்கணும். இது பத்து வாரங்கள் செய்யணும்.
செய்துட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கெடுபலன் அடையும். ஒரு பரிகாரங்களோ ஒரு வழிபாடோ அன்னதானம் இல்லாமல் முழுமை அடையாது. வெறும் வழிபாட்டுனால எந்த இதையுமே நம்ம பண்ணிக்க முடியாது. அதனால் பயன்கள் கிடையாது. அன்னதானம் செய்தால் மட்டும்தான் வழிபாடோ பரிகாரங்களோ கண்டிப்பாக பலிக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, வழிபாடு பண்ணணும், எங்களுக்கு ஒன்றும் மாற்றம் தெரியல, பரிகாரங்கள் பண்ணோம், ஒன்றுமே எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அன்னதானம் கண்டிப்பாக பிரதானமாக பண்ணணும். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கும். இது அனைவரும் செய்து பயன்பெறுக. நன்றி, வணக்கம்.